சொல்றேன், எங்கட பெண்களுக்கும் போயிட்டு கொஞ்சம் இந்த சொல்லப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் முதாக்கரா செய்யும். ஏண்டா பெண்கள் சொல்லக்கூடியவன் ஆண்களை விட கொஞ்சம் ஆசை கூடிய அவசியம். எல்லாம் பைபோஸ்ல செல்ல இயலாது, கொஞ்சம் ஹிக்மத்தான முறையில விளங்கப்படுத்தணும். ஃபாத்திமா நாயிட சம்பவத்தை சொல்லுங்க, துனியாட அற்பத்தை விளங்கப்படுத்துங்க. கண்ணியமான சோதர பெரியார், ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால, கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னால கண்ணியத்துக்குரிய அல்ல இடம் கேட்கவானம், ஒரு கபுருஸ்தான் தோண்டப்படுது. கபூரை துப்புராக்குறதுக்காக வேண்டி அந்த கபுருஸ்தானை துப்புராய் கொண்டு போக போக்கல ஒரு பெண்ணுடைய ஜனாசா அப்ப அடக்கம் செஞ்ச மாதிரி அழகான ஒரு தோற்றத்துல, அழகுன்னு சொல்றதை விட ஒரு பிரகாசம், ஒரு வெளிச்சம் கையில் எடுக்கப்படுது. அல்லாஹு அக்பர். இப்ப நான் சொல்றது அறுபது வருஷத்துக்கு முன்னால. அந்த நேரத்துல கேட்கப்பட்டுச்சு வந்து இந்த பெண்ணுடைய ஜனாசாக்கு எவ்வளவு காலம்? இருபது வருஷம். அப்ப எத்தனை? எழுபது இருபது வருஷத்துக்கு பிறகு அடக்கப்பட்ட கபூர் கபூர்ல இருந்து ஒரு பெண் எந்தவித தூங்கி கொண்டிருக்கிற மாதிரி இருக்கு. பெரிய ஒரு ஆச்சரியம். அந்த பெண்ணை தூக்கி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வேறொரு கபூர்ல அடக்கம் செய்யறாங்க. அடக்கம் செஞ்சதுக்கு பின்னால அந்த பெண்ணுடைய குடும்பத்தார்களை கொஞ்சம் டீட்டெயில் எடுத்து போறாங்க. இந்த உலகத்துல உண்மையிலே ஒரு பிரகாசமான ஒரு ஜனாசா உண்டு, உண்மையிலே பார்க்கறதுக்கு பெருமையா இருக்கு. இவ வாழ்க்கையில என்ன அமல் செஞ்சா? எங்களுக்கு தெரியும், அறுபது வருஷத்துக்கு முன்னால பெருசா அமலுடைய அமளிபாதத்துடைய விஷயங்கள் இல்ல. எங்களோட வயசாளிகள்ட்ட கேட்டு பார்த்தா தெரியும். ஆனா பக்குவமா இருந்தாங்க. ஈக்கிரத்தை வச்சு அமல் செஞ்சு கொண்டு ஒத்தர் சம்பாதிச்சா பத்து பேர் சாப்பிடும். இவ்வளவு பரக்கத்தான ஒரு காலம். பெண்களுக்கு மத்தியில ஒரு ஒரு வெக்க உணர்வு ஒன்று இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க வந்து, இந்த பெண் உலகத்துல வாழ்ற நேரத்துல ஒன்றுமே செய்யல, ஆனா இவட்ட இவட வாழ்க்கையில இருந்து ஒரே ஒரு அமல், ஒரு ஸ்பெஷலான அமல், பெருநாள் தினத்துக்கு புதிய உடுப்பு உடுத்தேன்னு சொன்னா சொந்த நானட முன்னுக்கு வரமாட்டா, வெக்கத்துல அப்படி என்ன செஞ்சிருவா, கன்னி பெண் மாதிரி ஒளிஞ்சி கொள்வாடு, சொந்த நான வரையலும் அப்ப கூட வரமாட்டா. அல்லாஹ் இதனுடைய பரக்கத்தால தான் அந்த பெண்ணுடைய உடலை மண்ணுக்கு ஹராமாக்கினான். இன்றைக்கு டிக்டாக் செய்யக்கூடிய சீதேவிகளே, பொண்டாட்டிமார்களை வச்சு போட்டு டிக்டாக்ல கூத்தடிக்கிறாங்க, எல்லாம் பாரு எல்லாம் பாரு. நான் மௌத்தா போனதன் பின்ன அந்த டிக்டாக் எவையெல்லாம் பார்க்கிறானோ கபூர்ல நாங்க அனுபவிக்க வேண்டிய நிலைமையே, அடே நான் தான் பாவத்தை சம்பாதிக்கிற போறதுக்கு எங்கட மனைவியம் தூக்கி டிக்டாக் செய்யறாங்களே, விளப்பம் ஒன்று இல்லையா? ஒரு பெண் மாணிக்கத்தை விட பெருமதியானவள், பாதுகாக்கப்பட வேண்டும். இன்றைக்கு பெண், அதாவது அறுபது வருஷத்துக்கு முன்னால எங்கட ஆட்சிமார்கள் உடுத்த சாரி நல்லம் இப்ப உள்ள கேடு கெட்ட அபாயா விட என்னத்துக்கு அபாயா விட்டுருக்கிறாங்க? ஸ்டைலுக்கு. என்னத்துக்கு வேஸ்ட் கவர்? ஸ்டைலுக்கு. சுபஹானல்லாஹ். அதனால கண்ணியமானவர்கள் நிறைய பாவங்கள் இருக்கு, வாலிபர்கள் சைட், பெண்களோட சைட், இது எல்லாத்திலிருந்து அவங்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்திருக்கிறான். எனவே நாமும் பாதுகாப்போம், எங்களோட குடும்பத்தையும் பாதுகாப்போம். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எந்த விடயத்தை அல்லாஹ் பேச வச்சானோ கேட்க வச்சானோ அதுபடி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் நசீபாக்குவானா. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்கள்.